இந்த manjummel boys படம் வந்தாலும் வந்தது ஒரே கோடம்பாக்கமே அதிர்புதிரியாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா அதனுடைய மூலக்கதை இல்லைன்னா மூலக்கூறு எது வேணாலும் வச்சுக்கலாம், அது வந்து guna. இப்போ எல்லாம் manjummel boys அப்படி விட்டுட்டு இன்றைக்கி டூ கே கிட்ஸ் எல்லாம் guna படத்தை எடுத்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து guna படத்தில் அந்த குகையை எப்படி யூஸ் பண்ணாங்க, அந்த கண்மணி அன்போடு பாட்டில் என்னென்ன விஷயங்கள் வந்தது, அப்புறம் வந்து kamalhassan வந்து எந்த மாதிரியான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இப்படி guna படம் இப்போ வந்து பெரிய ட்ரெண்டிங்கில் ஓடுற அளவுக்கு மாற்றுறது manjummel boys படம் தான். அதுவும் குறிப்பாக இப்பொழுதுள்ள இந்த டூ கே கிட்ஸ். இதில் ஒரு முக்கியமான விஷயம், guna படத்தில் கமலஹாசனுடைய ஜோடியாக நடித்திருந்த ரோஷினி திடீர்னு ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த ரோஷினி வேறு யாரும் இல்லை, ஜோதிகாவுடைய சகோதரி அப்படின்ட்டு நக்மாவுடைய தங்கை அப்படின்ற ஒரு இது போயிட்டு இருந்தது. அட பையங்களே, என்னையா இது வந்து ஆளாளுக்கு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்போது சரி தெரியல அவங்களுக்கு. ரோஷினின்னு ஒரு நடிகை இருந்தது உண்மை, ஆனால் அந்த ரோஷினியும் guna படத்தில் நடித்த ரோஷினியும் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஜோதிகாவுடைய அக்கா ரோஷினியா இவங்க இவங்க தான் அப்படின்னு ஒரு தரப்பும் இல்லைன்னு ஒரு தரப்பும் சொல்லிட்டு இருக்காங்க. நக்மா ஜோதிகா இருவருக்கும் ஒரு அம்மா, அப்பாக்கள் ரெண்டு ரெண்டு பேர், அப்பாக்கள் வெவ்வேறு அப்பாக்கள் வெவ்வேறு. நக்மா எந்த இடத்துலையும் விடாமல் ஜோதிகா என்னுடைய தங்கை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஒன்று விட்டு தங்கை, கசின் சிஸ்டர். ஓகே, ஜோதிகா வரத்துக்கு முன்னாடி நக்மா ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வந்தது யாருன்னா ரோஷினியை தான். அதாவது ரோஷினியும் ஜோதிகாவும் ஒன்றா பிறந்தவங்க. எல்லாம் ஞாபகம் இருக்குது. சிஷ்யான்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கார்த்திக், நவரச நாயகன் கார்த்திக் நடித்த அந்த படத்தை வந்து செல்வா டைரக்ட் பண்ணியிருந்தார். செல்வா அஜித்தை அறிமுகப்படுத்தியவர், அமராவதி படத்தினுடைய இயக்குனர் அவர் தான் இது பண்ணார். இந்த படம் வந்தப்போ பப்ளிசிட்டிக்கு அப்போ யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அப்போது பிரிண்ட் மீடியா தான் இருந்தது. அப்போ என்னென்னா நக்மாவுடைய தங்கச்சி நடிக்க வந்திருக்காங்க, நக்மாவோட தங்கச்சி நடிக்க வந்திருக்காங்கன்னு இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் பிரிண்ட்டு போட்டு கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிரிண்ட்டு போட்டு அங்கே கார்த்திகே இருக்க மாட்டார், காம்பினேஷனில் காம்பினேஷன் ஸ்டில்ஸ் கொடுப்பாங்க. அதாவது கார்த்திக்கும் ரோஷினியும் இருக்கிற மாதிரியான ஸ்டில்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்தில் ரோஷினியோடைய சோலோ ஸ்டில்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நக்மா அந்த சமயத்தில் செம பீக்கில் இருக்காங்க. அப்போ இன்டர்வியூலாம் கூட கேட்டாங்க, நீங்கள் செம பீக்கில் இருக்கீங்க, உங்கள் தங்கச்சியை ஃபீல்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்போது, இருக்கட்டும் வேற யாரோ போட்டிக்கு வர்றத என்னுடைய தங்கை போட்டியாக இருந்தால் என்ன அப்படின்னா, அந்த சிஷ்யா படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த படத்தில் எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட், கவுண்டமணி, மணிவண்ணன் அப்படின்னு அந்த படம் கம்பெனி கூட டி நகரில் தான் இருந்தது. இந்த படம் ஏன்னா கார்த்திக் வந்து ஒரு பெரிய பீக்கில் இருக்கார், நவரச நாயகன் கார்த்திக் ஒரு பீக்கில் இருக்கார். செல்வா வந்து அமராவதி, தலைவாசல் அடுத்தடுத்த படங்கள்லாம் கொடுத்துட்டு அவரும் ஒரு கமர்ஷியல் டைரக்டராக இருந்தார். இந்த படம் நக்மாவோட தங்கச்சி அப்படின்ற விதத்தில் அதிகம் எதிர்பார்ப்பில் இருந்தது. அந்த படத்துடைய கதை ஒன்றும் பெரிய கதை கிடையாது. இந்த ரோஷினி ஒரு மத்திய அமைச்சருடைய மகள். டெல்லியிலேருந்து வீட்டுக்கு தெரியாமல் அவங்க chennai க்கு வந்துடுவாங்க. chennai க்கு வந்தவுடனே கார்த்திக் கிட்ட அடைக்கலமாவாங்க. கார்த்திக் அவங்களும் லவ் பண்ணுவாங்க. சிபிஐ ஆஃபீஸரான நிழல்கள் ரவி கண்டுபிடிச்சி இந்த ரோஷினி கொண்டு போயிடுவார். அதற்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அந்த கதை அவ்வளோதான். இந்த பெரிய எதிர்பார்ப்புகளான இந்த படம் வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா டபாலும் ஒன்றுமே ஓடலை. அதாவது அட்டர் ஃப்ளாப்னு கூட சொல்லலாம். அதை நமக்கு தெரியும் இல்லைங்களா, முதல் பட தோல்வினால அந்த கதாநாயகி ராசி இல்லாத கதாநாயகியாக மாறுவாங்க. ஆனாலும் வந்து ஓகே, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு பப்ளி மாஸ் மாதிரி நல்ல செவத்த முகமாக இருக்குது. நக்மாவுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லையன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்தது. அந்த சமயம் நக்மா சொல்லலை, என்னுடைய கசின் சிஸ்டர்னு சொல்லவே இல்லை. திரும்ப வந்து ரோஷினிக்கு இந்த படம் அது சிஷ்யா சரியாக போகலைனாலும் அடுத்து ஒரு பட வாய்ப்பு வந்தது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். அது என்னென்னா துள்ளி திரிந்தது காலம். அது காரணம் லவ் டுடேன்னு ஒரு படத்தை இயக்கிய பாலசேகரன். லவ் டுடே வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அவருக்கு ஏகப்பட்ட ஆஃபர் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன துள்ளி திரிந்தது காலம் அந்த படம் வந்து அருண் விஜய், அப்போ வந்து அருண்குமார். ஏன்னா அருண்குமாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு ஏதோ ஒரு படம் கிடைச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு எல்லா திறமையும் அப்பொழுதும் உண்டு அவருக்கு. அப்படி தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த துள்ளி திரிந்தது காலம் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, மீடியா பத்திரிகையாளர் முன்னாடி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாச்சு. கதையை நல்லா இருக்கும் அந்த கதை. அதில் குஷ்புவும் பண்ணியிருப்பாங்க, இதே ரோஷினியும் அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த படமும் அவுட்டு அவுட் ஆன பிறகு ஓகே அப்படின்னு இதுக்கிடையில் தெலுங்குல போய் சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா இவங்க படம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரோஷினிக்கு. அதுக்கப்புறம் நெப்போலியன் கூட புலி பிறந்த மண் ஏதோ ஒரு படம் பண்ணிட்டு சுத்தமாக ராசி இல்லாத நடிகன் ரப்பர் ஸ்டாம்ப் குத்தி அப்படி தூக்கி அடிச்சுட்டாங்க. வந்து அடித்த பிறகு வெளியே போயிட்டு திரும்பவும் நக்மா வந்து ஜோதிகாவை கொண்டு வந்தாங்க. இது வந்து ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த குணாவில் நடித்த kamalhassan நடித்த அந்த ரோஷினியும் இந்த ரோஷினியும் வேற அப்படின்னு சொல்லிட்டு, சரி குணாவில் நடித்த ரோஷினி யாரு அப்படின்போது இந்த மாதிரியான ஒரு கேரக்டருக்கு ஒரு நடிகை தேவை அப்படின்னு kamalhassan, சந்தான பாரதி இவர்கள் எல்லாம் வலை வீசி தேடிக்கொண்டிருந்த போது சரிகா kamalhassan, கமலுடைய முன்னாள் மனைவி, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பாம்பே தானே, பாம்பேல ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டு பிரமாதமாக நடிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி இந்த ரோஷினியை கொண்டு வந்தது சரிகா தான். சரி, பிரமாதமாக நடிக்கக்கூடியவர்கள் குணா படத்தில் நடிச்சிருந்தாங்க. படம் வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெற்றது. விமர்சனம்லாம் கூட இது மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. குணா படம் வந்த இதில் கமல் வந்து எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுட்டார் அவர். அது சொல்லவே தேவையில்லை, கமலுக்கான நடிப்பை நம்ம வந்து இவனால். அதே சமயம் கதாநாயகி பார்த்தீங்கன்னா ஏதோ பிடிச்சி வச்ச பொம்மை மாதிரியும் அப்படியே போயிட்டு வரா மாதிரியும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்காம தேமேன்னு இருந்தாங்கன்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்தது. அது என்ன ஆகிப்போச்சுன்னா சரிகாவுக்கே கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா மராட்டிய நாடகங்கள், மராட்டிய படங்களில் நடித்த ரோஷினியை போய் இப்படி எழுதுறாங்களேங்க, tamil சினிமாவில் ஆங்கில பத்திரிகைகள் இந்த படம் guna விமர்சனத்தை எழுதும்போது. அதனால் kamalhassanகிட்டே அவங்க கொஞ்சம் சின்னதாக கோவப்பட்டதாக கூட ஒரு தகவல் உண்டு. நான் கொண்டு வந்த ஆர்டிஸ்ட்டை நீங்கள் வந்து அந்த அளவுக்கு நடிப்பை பயன்படுத்தாமல் அப்படியே வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த பார்த்த வழி பார்த்தபடி அந்த இது ஒவ்வொரு லட்டா வாங்க ஒரு அப்படி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குகைக்குள்ளே கண்மணி அன்போடு அந்த சாங்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது என்னென்னா நான் மட்டும் இப்படி நடிக்கிறேன்ற மாதிரி தான் இருக்கும். அதற்கு முழு காரணம் kamalhassan தான் அப்படின்னு வந்து அந்த சமயத்தில் பேசப்பட்டது. சந்தான பாரதி கூட அந்த ஸ்கிரிப்டை பிரமாதமாக எழுதி வச்சிருந்தாங்க கதாநாயகிக்காக. இல்லை இவங்களை இந்த அளவுக்கு நடிக்க வச்சா போதும், இந்த மீட்டருக்குள்ளே, அது ரொம்ப லோ மீட்டருக்குள்ளே நடிக்க வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுது சில காசிப்ஸாக வந்த தகவல் என்னென்னா, இந்த பொண்ணு, அதாவது அந்த குணாவில் நடித்த அந்த ரோஷினி நல்லா நடிக்கக்கூடியவங்க, இது கமலுக்கு தெரிஞ்சே தன்னை விட ஒரு படி இல்லைன்னா ஒரு மீட்டர் அதிகமாக பண்ணிட போகிறாங்கன்றதுக்காக ரொம்ப லோவாலாம் நடிக்க வச்சாரு அப்படின்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் மற்ற விஷயத்தில் எது வேணாலும் சொல்லிக்கலாம் கமலஹாசனை வந்து திரைப்படம், அதை தாண்டி திரைப்படத்தில் உள்ள திறமையானவர்கள், அந்த திறமையானவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு இருட்டடிப்பு செய்ய மாட்டார். நீங்கள் காதலா காதலா படம் வந்த புதுசில் கூட பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவுடைய நடனத்தின் மீது பொறாமை ஏற்பட்டு kamalhassan அவரை கூப்பிட்டு திக்குவாய் கேரக்டர் கொடுத்து அவரை டம்மி ஆக்குனார்ன மாதிரி விமர்சனங்கள்லாம் உண்டு வந்து. அதே மாதிரி இந்த மாதிரி ரோஷினி விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு அப்படி வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, அந்த படம் guna வந்த பிறகு அந்த படம் சரியாக போகலைனாலும் நம்ம ஊரில் எப்பவுமே அந்த கதாநாயகிகளுக்கு ஒரு பெரிய பஞ்சம் உண்டு இல்லைங்களா? அந்த பஞ்சத்து சமயத்தில் ரோஷினியை வந்து பல ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் தேட ஆரம்பித்தாங்க. எங்கே எங்கே எங்கேன்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்களுக்கு மேனேஜர் யாரும் கிடையாது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது இருந்தால் சரிகா, அதாவது கமலஹாசனுடைய முன்னாள் மனைவி சரிகா கிட்ட தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்போது அங்கேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு கட்டத்தில் இவங்க வந்து இந்த தென்னிந்திய சினிமா, குறிப்பாக tamil சினிமாவை வேண்டாம் அப்படின்னு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரோஷினி எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒரே அடியாக இந்த சினிமாவை தலைமுடிக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த சமயம் சில பத்திரிகைகள் காசிப்பாக எழுதப்பட்ட விஷயம் என்னன்னா, வழக்கம் போல kamalhassan அந்த படத்தில் கொடுத்த டார்ச்சர், அந்த டார்ச்சரை தாங்க முடியாமல் தான் அவங்க இதோட ஓடி போயிட்டாங்க. அப்பா சாமி, எனக்கு சினிமாவும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு guna குகைக்குள் நடந்த டார்ச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பேசப்படுது. இதில் எது எந்த அளவுக்கு அப்படின்னா, நாயகன் படத்தில் கமலஹாசனுடைய மகளாக நடித்திருந்த அந்த நடிகை, மலையாள நடிகை, ரொம்ப நாள் கழித்து ஒரு மராட்டிய பத்திரிகையில, ஒரு மும்பையிலேருந்து வர பத்திரிகையிலேயோ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. நான் சில விஷயத்துக்கெல்லாம் அவர் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க மாட்டேன்றேன் அப்படின்றதுக்காக என்னை அரைகிற சீனில் நிஜமாவே அடிச்சிட்டாரு.
உதட்டிலேருந்து ரத்தம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அது தொடர்ச்சியாக அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. முத்த காட்சினா kamalhassan ஐ தவிர வேற யாரும் இல்லை. இப்போ இந்த ரோஷினி விவகாரத்துலையும் அப்படிதான் பேசப்படுது. குணா படம் நல்ல படம், நல்ல இதுவே, வசூல் ரீதியாக இல்லைனாலும் அந்த கதாநாயகியை தேடி எல்லாரும் அலையும் போது அவங்க காணாமல் போய்விட்டார்கள். அவங்க காணாமல் போனதுக்கு ஒரு காரணம் இந்த tamil சினிமா தென்னிந்திய சினிமாவே வேணாம் அப்படின்ட்டு, இன்னொரு காரணம் kamalhassan கொடுத்த டார்ச்சர் அப்படின்ற விஷயம் ஆயிடுச்சு. இது எல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த குணா படம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷம் நவம்பர் ஐந்தாம் தேதி தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன அந்த படம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்ச் மாதத்தில் முன்னும் அதை வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, டீகோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல கூட இப்போ ஒரு விஷயம் கூட சந்தான பாரதி ஒரு இது சொல்லிட்டு இருந்தாரு அவருடைய பேட்டியில. என்னன்னா, இந்த குணா குகைக்குள்ள அந்த பள்ளத்தாக்குல இறங்கி நாங்க படமாக்கும் பொழுது அந்த பள்ளத்தாக்குக்குள்ள இருந்த சில சின்ன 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 மண்டை ஓடு, என்ன அது மண்டை ஓடா இருக்குதுன்ட்டு kamalhassanஐ பார்த்து அந்த மண்டை ஓட்டெல்லாம் எடுத்து பொறுக்கி பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது இந்த குரங்கு குட்டிங்களுடைய மண்டை ஓடாது அது உள்ள. ஏன்னா அந்த பள்ளத்தாக்குக்குள்ள விழுந்த குரங்கு குட்டிங்களால வந்து திரும்ப வர முடியாது. குரங்கா இருந்தா எப்படியாவது வந்துடும், குரங்கு குட்டிங்க வந்து உள்ள மாட்டிக்கிறோம். அவ்வளோ இறந்து போன அந்த மண்டை ஓட்டெல்லாம் கொண்டு வந்து ஹேராம் படத்துக்கு நிஜமாக பயன்படுத்தியிருந்தார். அந்த நேரம் கூட அவர் சொல்ல, இப்போ வந்து அது அந்த விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஒரே ஒரு படம், இது வடிவேல் வந்து ஒரு காமெடியில் சொல்லுவார் வந்து, ஒரே ஒரு பாம் பொறிவுன்ற சைஸு அப்படி தூக்கி போட்ட ஒரு போல் ஸ்டேஷன் நாலு பிசி காலின்ற மாதிரி ஒரே ஒரு படம் manjummel boys வந்து அப்படி விழுந்தது இங்க tamil நாட்டில். அது பத்திக்கிட்டு அப்படி எரியுது. அதோடு சேர்ந்து குணா படத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த video வில் சந்திப்போம். நன்றி.